ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் தமிழுக்கான ஃப்ரீ பேட்ச் காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் த்ரீ, சரிங்களா? ஸோ டெஸ்ட் த்ரீக்கான question paper, answer key, so mark upload பண்ணுறதுக்கான லிங்க், இது மூணுத்தையுமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டெஸ்ட்டை கொஷின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு, ஸோ ஆன்சர் கீயை வச்சு மார்க் செக் பண்ணிவிட்டு மார்க்கை வந்து கூகுள் ஃபார்மில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம குரூப்பில் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஜனவரி மூணாம் தேதியிலேருந்து ஜிகேக்கான பெய்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயிலுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வில்லிங் இருக்கவங்க ஸோ ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, ஸோ ஜிகே பேட்சில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அப்படி இல்லை. ஸோ நீங்கள் ஜிகே பேட்சில் ஜாயின் பண்ணலனாலும் Tamil free test twenty five டெஸ்ட்டும் நீங்கள் கம்ப்ளீட்டாக அட்டன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ தமிழ் பேட்ச் உங்களுக்கு எப்படி வந்து சிலபஸ் வைஸ் நம்ம கொண்டு போகிறோமோ சேம் அதே மாதிரி ஜிகே அண்ட் மேக்ஸ் இது ரெண்டுத்தையும் கவர் பண்ணி நம்ம அந்த பேட்ச் வந்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஜிகே டெஸ்ட் பேட்ச்க்கான Test Schedule இருக்குது. ஸோ பார்த்துட்டு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களை ஒரு குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு ஸோ பேட்ச் வந்து ரன் ஆகும். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.